வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இது வந்து line basket வரிக்கூடை. இந்த சைஸுக்கு ரெண்டே கால் கட்டு ஆகுது. பேஸ் கொஞ்சம் அகலமாக அந்த மாதிரி போடுறதுல ரெண்டே கால் கட்டு. ரெட் கலரில் இருபத்தி நாலுக்கு பத்து, ஏழே கால் அடி, அதாவது ஏழு அடியும் ஒரு பத்து சென்டிமீட்ரு, ஏழு அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த சைஸ் கொஞ்சம் ஒயர் கொஞ்சம் திக்னஸாக இருக்கிறதுனால அந்த சைஸ் எடுத்துக்கிட்டேன். லேடர் not ஏணிப்படி முடிச்சில் தான் இந்த கூடை கொண்டு வந்தது. முதல்ல ஒரு அஞ்சு லைனு ஒயிட்டில், அடுத்தது ரெண்டு லைனு, அடுத்தது அஞ்சு, அடுத்தது ரெண்டு, மறுபடி மூணு லைன் கொண்டு வந்து கொண்டு வந்தது. இந்த மாடலுக்கு ரெண்டு கட்டு ஒயரில் ரெட் கலரில் ஃபுல்லாக கொஞ்சம் மீதம் ஒயிட்டு ஒரு அரை ரோல் பக்கம், அதாவது ஒன்றே முக்கால் கட்டு பக்கம் ஆயிருக்கு ஒயிட் ரெட்டு. மொத்தம் ரெண்டே கால் கட்டு பக்கம் குறைந்தபட்சம் இந்த அளவுக்கு வருது இந்த கூடை. இது இரநூத்தி ஐம்பது ரூபான்னு தரலாம். இது வந்து ஒரு ஆர்டருக்காக இந்த கூடை வந்து போட்டிருக்கேன். ஒரு இருபது கட் இருபது கூடை ஆர்ட்ரு, அதுக்காக ஒயர்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம். இந்த மாடல் ஃபுல்லாகவே ஒரு டார்க்கு கலரு ஒயிட் காம்பினேஷன் தான். Red, dark green, pink colour, purple colour, brown colour, அப்படி கொஞ்சம் ஃபுல்லாக டார்க்கு போட்டு ஒயிட் காம்பினேஷனில் தான் இந்த கூடை போடுறது. ஒரு இருபத்தி ஐந்து கூடை ஒரு ஆர்ட்ரு, அதுக்காக வாங்கியிருக்கோம். உங்களுக்கும் தேவைன்னா சொல்லுங்கள், பண்ணித்தரலாம். இரநூற்றி ஐம்பது ரூபாய் இந்த அளவு சைஸ் கூட. நன்றி நண்பர்களே, thank you.